உதிர்ந்து கிடந்த இலைகள் உறைபனியில் அமிழ்ந்து கொண்டு வெளியே வர மறுப்பது போல உன் நினைவு சுவடு எனும் உறைபனி என் மனதில் ஆழ பதிந்து கண்ணாடி துண்டை போல கீறி காயத்தை உண்டு பண்ணி இரத்தம் ஆறாக ஓடுகிறதே ஒழிய வெளியே வர மறுக்கிறது. அந்த உறைபனி சிறிது காலம் காத்திருந்தால் கடும் வெயிலில் மெல்ல மெல்ல கரையும். உன் நினைவு சுவடு எனும் உறைபனி எந்த வெயில் பட்டு உருகும் என்று பெரும் காயத்தோடு திகைத்து நிற்கிறேன். உன் பெரும் காதல் தீயை பற்ற வைத்து உன் நினைவு எனும் சுவடுகளை என் மனதிலிருந்து கரைத்துவிட்டு விலகிவிடு கண்மணி, அது போதும் எனக்கு. மீண்டும் என் மனதில் அந்த உன் நினைவெனும் உறைபனி எப்படியேனோ என் மனதில் படராமல் பெரும் பிரயத்தனப்பட்டு கண் இமைக்காமல் பார்த்துக் கொள்கிறேன். இது யாருக்கும் புரியாத காதலின் உறைபனியால் துடிதுடிக்கும் ஜீவ வலி. இளையவேணி கிருஷ்ணா.